வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய சில பொதுவான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். ஆய்வு செய்யப்படும் நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் விரிவாக பார்க்கலாம். நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை ஒப்பிடுவோம். PepsiCo INC, டிக்கர் PEP. இந்த மதிப்பாய்வு மே 24, 2025 இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் PepsiCo INC துணைப்பிரிவைச் சேர்ந்தது. பெவரேஜஸ் ஒப்பீட்டில் 25 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. கேள்விக்குரிய நிறுவனத்திற்கான ஒட்டுமொத்த மதிப்பெண் 10 இல் 0.5 புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 0.6 புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால், ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஆகஸ்ட் 1 முதல் 9 வரை இருப்பதைக் காணலாம். நிறுவனத்தின் ஸ்கோரான 0.5 புள்ளிகளுக்கு எதிராக PepsiCo INC நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் PepsiCo INC மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள் 12 மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். PepsiCo INC -28.6% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 2.3%. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் PepsiCo INC $177.37 billion மதிப்புடையது. $747 பில்லியன் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு 1.5 பில்லியன் மதிப்புடையது. PepsiCo INC 23.745% பங்கை உருவாக்குகிறது மற்றும் துணைப்பிரிவின் தலைவர்களில் ஒருவர். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு $18.26 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இருப்புநிலை மூலதனம் $124 பில்லியன், துணைப்பிரிவு $124 பில்லியன் மதிப்புடையது. PepsiCo INC 14.698% உள்ளது. சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு PepsiCo INC பங்குச் சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் 23.745%. புத்தக மதிப்பு 14.698%.
இது சந்தை மதிப்பை விட 38% குறைவாகும். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமானது -1 புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் $48.225 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் பங்குகளில் 264.1%. நிறுவனத்தின் கடன் மதிப்பீடு மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதம் செப்டம்பர் 18 23.8 என்ற துணைப்பிரிவில் சராசரியாக, இது துணைப்பிரிவின் சராசரியை விட 21% குறைவாகும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடும்போது விலை மற்றும் வருவாய் விகிதம் நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் லாபம் $9,372 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $11,471 மில்லியன் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 1.9 ஆகும். துணைப்பிரிவின் சராசரி 2.7 ஆகும். இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட 30% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் $91,540 மில்லியன் வருவாய் இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் $108,290 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனை வரம்பு 10.2%, துணைப்பிரிவுக்கான சராசரி 11.2%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 1%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு நிலை மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். பணியாளர்களின் எண்ணிக்கையின்படி துணைப்பிரிவில் நிறுவனத்தின் பங்கு 31.255%. இது சந்தை மூலதன பங்கை விட 32% அதிகம்.
நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு $556,000. துணைப்பிரிவில் $732,000 உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு 24%. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபம் 29.4 ஆயிரம். துணைப்பிரிவில் சராசரி 38 ஆயிரம். மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சராசரிக்கும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கும் இடையிலான வேறுபாடு 5% ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது தனிப்பட்ட பணியாளருக்கான லாபத்தின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் $287 ஆயிரம். துணைப்பிரிவில் 275 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 4%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளருக்கு நிறுவனத்தின் வருவாயை மதிப்பீடு செய்தல் நல்லது 0.5 புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் 1.6%, துணைப்பிரிவுக்கான சராசரி 1.6%. இது ஒரு குறுகிய அழுத்தத்தின் அறிகுறியாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 36% அளவை காட்டுகிறது. PepsiCo Inc. துணைப்பிரிவில் RSI நிலை 14, 49% உள்ளது. நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக $129. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் $147 ஆகும். உண்மையான விலையின் இயக்கவியல் மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பு தோராயமாக 14%. உங்களுக்கு கிடைக்கும் ஆர்டர்களின் அட்டவணைக்குச் செல்வோம். அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் மதிப்பீட்டு தகவல் அமைப்பால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பத்திரங்களின் பகுப்பாய்வின் விளைவாக PepsiCo Inc. தகவல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. தற்போதைய வீடியோ மேலோட்டமாக இருப்பதால் ஒப்பந்தத்தை திறக்க வேண்டாம். இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் குறிப்பு முறையை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.